வணக்கம் நண்பர்களே, தக்ஷஷிலா குருகுல சேனலுக்கு வருக. நீங்கள் எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்தவில்லை என்றால் உடனடியாக சந்தா செலுத்துங்கள். மணி பொத்தானை அழுத்தி உங்கள் கருத்துகளை எழுதுங்கள். இந்த பூமியில் ஒரு பொருள் எப்படி அழியாமல் போகும்? அது எப்படி ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ முடியும்? மகா அவதார பாபாஜி 2000 ஆண்டுகளாக பூமியில் உயிருடன் இருக்கிறார் என்பதைப் பற்றி நான் பேசுகிறேன். பொதுவாக மனிதர்களின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள். அதுதான் நமது வேதங்களில் சதயன்பவதி சதயுஷி என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒருவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அல்லது நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் எப்படி வாழ முடியும்? இதைச் செய்ய ஏதாவது வழி இருக்கிறதா? நீங்கள் கேட்கலாம், ஏதாவது வழி இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. கடந்த காலத்தில் மகாபாரதத்தில் மகாத்மா பீஷ்மர், துரோணர், வீரர், பாஞ்சால மன்னர், பாஞ்சால நாட்டைச் சேர்ந்த துருபத பகாலிகர், குருக்ஷேத்திர போர் நடந்தபோது அவர்கள் அனைவரும் 400 முதல் 500 ஆண்டுகள் வரை ஆயுட்காலம் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் பாண்டவர்களின் வயது பீமன், அர்ஜுனன், தர்மராயர், கிருஷ்ணர் அவர்களின் வயது சுமார் 85 முதல் 90 வரை. அவர்கள் அனைவரும் 500 ஆண்டுகள் எப்படி வாழ்ந்தார்கள்? கேள்வி எழுகிறது இல்லையா? பூமியில் நீண்ட காலம் வாழும் விலங்குகள், ஆமைகள், யானைகள் மற்றும் பாம்புகள் போன்றவை மனிதர்களின் ஆயுட்காலத்துடன் ஒப்பிடும்போது மிக நீண்ட ஆயுட்காலம் கொண்டவை என்பதை பாருங்கள். இது எப்படி சாத்தியம்? நீங்கள் யோசிக்கலாம், இது நிச்சயமாக சாத்தியம். இதற்கு ஆதாரம் ஒரு யோகியின் சுயசரிதை. இந்த புத்தகத்தை படித்தவுடன், இந்த புத்தகத்தின் 26ஆம் அத்தியாயம் கிரியா யோகா ஒரு அறிவியல் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அதை புரிந்துகொண்டு சரியாக படித்தால் இங்கே ஒரு நுட்பத்தை பெறுவீர்கள். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் பரமான யோகானந்தர், அவர் தனது குரு லாவரி மகாஷியரின் சீடர். சுவாமி யுக்தேஸ்வர் நந்தாவின் பரமான யோகானந்தர் அமெரிக்காவில் கிரியா யோகாவை பரப்பினார். இறுதியாக அவரது உடல் முடிவு அமெரிக்காவில் இருந்தது. கிரியா யோகாவின் இந்த அறிவியல் அத்தியாயத்தில் ஒருவர் எப்படி நீண்ட காலம் வாழ முடியும் என்பதை அவர் விரிவாக விளக்கியுள்ளார். இன்று நான் அந்த நுட்பத்தை பற்றி உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த தலைப்பு மிகவும் நுட்பமானது. ஒரு ஆரோக்கியமான நபர் ஒரு நாளைக்கு 21,600 சுவாசங்களை எடுத்தால், 4 வினாடிகளுக்கு ஒரு முறை சுவாசித்தால், 4 வினாடிகளுக்கு ஒரு முறை சுவாசித்தால் மட்டுமே ஒருவர் 100 ஆண்டுகள் வாழ்வார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒவ்வொரு 2 வினாடிகளுக்கும் ஒரு முறை சுவாசித்தால் ஒருவர் 50 ஆண்டுகள் வாழ்வார். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு வருடத்தில் 21,600 8 360 சமன் 77.76.000 சுவாசங்கள் எடுக்கப்படுகின்றன.
பொதுவாக ஒவ்வொரு 4 வினாடிகளுக்கும் ஒரு முறை சுவாசிப்பவர் ஒவ்வொரு 8 வினாடிகளுக்கும் ஒரு முறை சுவாசித்தால் அவர் ஒரு நாளைக்கு 10.800 சுவாசங்களை எடுப்பார். உள்ளே இருந்து ஒரு நபர் 100 ஆண்டுகள் வாழ முடியும். வெளியில் இருந்து இது ஒரு அறிவியல். அவர் ஒவ்வொரு 16 வினாடிகளுக்கும் ஒரு முறை சுவாசித்தால் அவர் ஒரு நாளில் 5400 சுவாசங்களை எடுப்பார். அதாவது உள்ளே இருந்து 100 ஆண்டுகள். வெளியில் இருந்து பார்த்தால் ஆயுட்காலம் 400 ஆண்டுகள். 32 வினாடிகளுக்கு ஒரு முறை சுவாசித்தால் ஒரு நாளைக்கு 2700 சுவாசங்கள் இருக்கும். உள்ளே இருந்து பார்த்தால் 100 ஆண்டுகள், வெளியே இருந்து பார்த்தால் 800 ஆண்டுகள். 1 நிமிடத்திற்கு ஒரு முறை சுவாசித்தால் ஒரு நாளைக்கு 1350 சுவாசங்கள் இருக்கும். உள்ளே இருந்து பார்த்தால் 1000 ஆண்டுகள் ஆயுட்காலம். மூச்சை முற்றிலுமாக நிறுத்தி கும்பகத்தைச் செய்தால் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் வாழலாம். இது அறிவியல். மகா அவதார் பாபாஜி 2000 ஆண்டுகளாக இந்த பூமியில் இருக்கிறார். பல துறவிகளுக்கு தரிசனம் கொடுத்து கிரியா யோகா கற்றுக் கொடுத்து வருகிறார். அவர் ஒளியின் வடிவத்தில் நகர்கிறார். ஆன்மீக வழிகாட்டுதல் தேவைப்படுபவர்களுக்கு அவர் வழிகாட்டுகிறார். அத்தகைய நபர் உலகிற்கு கிரியா யுகத்தை வழங்க தயாராக இருக்க வேண்டும். உலகிற்கு ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்க அவர் தயாராக இருக்க வேண்டும். உலகிற்கு ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்க அவர் தயாராக இருக்க வேண்டும். உலகிற்கு ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்க தயாராக இருப்பவர்களுக்கு மட்டுமே பாபாஜியின் தரிசனம் வழங்கப்படுகிறது. அவரது தரிசனத்தை பெற வேண்டும் என்ற தீவிர ஆசை உங்களுக்கு இருந்தால் அதிகாலை 3 மணிக்கு பிராமி மூர்க்காவில் எழுந்து உங்கள் கைகள், கால்கள் மற்றும் முகத்தை கழுவி உங்கள் வீட்டில் பாபாஜியின் அழகான புகைப்படத்தை வைக்கவும். புகைப்படத்தின் முன் ஒரு விளக்கை ஏற்றி அதன் முன் அமர்ந்து அதிகாலை 3 மணி முதல் மாலை 5 மணி வரை நான் உங்களுக்கு கொடுக்கும் மந்திரத்தை ஒருமுகப்படுத்தலுடன் ஜபிக்கவும். ஓம் ரீ ஓ ஸ்ரீ ஓ குருபியோ நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். நீங்கள் நிச்சயமாக மகா அவதாரமான பாபாஜியின் தரிசனத்தை பெறுவீர்கள். அவரது தரிசனம் கிடைக்கும் வரை தொடர்ந்து ஜபிக்கவும். அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பூமியில் இருக்கிறார். அவர் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு ஒளி வடிவில் பயணம் செய்கிறார். ஒரு கணத்தில் அவர் அமெரிக்கா செல்கிறார், ஒரு கணத்தில் அவர் இங்கிலாந்து செல்கிறார். ஒரு கணத்தில் அவர் ரஷ்யா செல்கிறார். ஒரு கணத்தில் அவர் இமயமலைக்கு வருகிறார். ஒரு கணத்தில் அவர் வாரணாசிக்கு வருகிறார். ஒரு கணத்தில் அவர் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களுக்கு தரிசனம் தருவார். ஆனால் அவர் எந்த வேடத்தில் வருவார் என்று நீங்கள் சொல்ல முடியாது. அவர் தனது விருப்பப்படி உடலை மாற்றும் திறன் கொண்டவர். அவர் ஒரு சிறுவன் அல்லது முனிவர் வேடத்தில் வரலாம். அவர் எந்த வேடத்தில் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் நீங்கள் அவரை கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கும்.
அவர் எந்த வேடத்திலும் வந்து உங்களை வழிநடத்துவார். அவர் ஆன்மீக சாதனையின் உச்சத்தை அடைந்தவர். பொதுவாக நமது கல்வியில் LKG, UKG தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளி, பட்டம், அஞ்சல் பட்டம், இரட்டை பட்டம் போன்ற ஆன்மீக சாதனைகளில் படிகள் உள்ளன. ஆன்மீக சாதனைகளில் மிகவும் முன்னேறியவர்கள் இதை புரிந்துகொள்கிறார்கள். மகாவன் பாபாஜியின் கிரியா யோகாவின் தீட்சையை உலகம் முழுவதும் வழங்குகிறோம். இந்த யோகாவை அடைய 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் அல்லது ஒரு பிறவி ஆகலாம். சாதனைகளைச் செய்பவர் கையில் இது உள்ளது. இது பிரம்மவித்யா, ஆத்மவித்யா என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் குண்டலினி ராஜ யோகாவை நாங்கள் கற்பிக்கிறோம். இது 1 வருட பாடமாகும். கிரியா யோகா ஒரு விமான வேகத்தில் பயணித்தால், குண்டலினி ராஜ யோகா ஒரு ராக்கெட் வேகத்தில் இலக்கை அடைகிறது. இந்த யோகாவை செய்ய விரும்பும் ஒருவர் தீய ஆசைகளுக்கு ஆளாகக்கூடாது. சாத்வீக உணவை தினமும் உட்கொள்ள வேண்டும். காலையில் பிராமி முகூர்த்தத்தில், மாலையில் கோடோலி முற்றத்தில். சாதனைகளை அடைய ஆர்வமுள்ளவர்கள் எங்கள் கூட்டல் 91916 கோடியே 44 லட்சத்து 47,420 என்ற எண்ணுக்கு ஒரு SMS அனுப்பலாம். நாங்கள் உங்களுக்கு உதவுவோம். நாங்கள் உங்களுக்கு ஒரு சந்திப்பை வழங்குவோம். குருவின் தட்சிணையை செலுத்துவோம். நீங்கள் ஆன்லைனில் தீட்சை எடுக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து தீட்சை எடுக்கலாம். நாங்கள் உங்களுக்கு சொல்லும் அனைத்து விதிகளையும் நீங்கள் தவறாமல் பின்பற்ற வேண்டும். நீங்கள் எந்த வகையிலும் உங்கள் சொந்த அறிவை பயன்படுத்தக்கூடாது. இந்த யோகாவை வழங்குவதன் நோக்கம் உலகம் முழுவதும் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதே. உலகம் முழுவதும் ஒரு குடும்பம் போன்றது. அனைவரும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டும். இதுவே எங்கள் நோக்கம். மனிதனின் குறிக்கோள் தானே பாய்வது. வெளியே தேடினால் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் அமைதி கிடைக்காது. அது உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் அதை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் மனித வாழ்க்கையின் குறிக்கோள். நமது பண்டைய முனிவர்கள் மற்றும் முனிவர்கள் காடுகளிலும் மலைகளிலும் கிழங்குகள் மற்றும் உருளைக்கிழங்குகளை சாப்பிட்டு வாழ்ந்தனர். அவர்கள் உலகிற்கு இறுதி உண்மையை வழங்கினர். அதே வேதங்கள், உபநிடதங்கள், பகவத்கீதை மற்றும் புராணங்கள் அறிவின் அற்புதமான புதையலை கொண்டுள்ளன. இதை அனைவரும் படித்து புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்க உங்கள் உதவியும் ஒத்துழைப்பும் தேவை. இந்தியா என்றால் என்ன? இந்தியன் என்றால் என்ன? இந்தியாவின் அறிவு என்ன? உலகம் இதை அறிய வேண்டும். உலகில் உள்ள எந்த அறிவு இருந்தாலும் அது இந்தியாவிலிருந்து போய்விட்டது. இந்தியா அனைத்து அறிவுக்கும் தாயகம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்தியா அனைத்து அறிவுக்கும் தொட்டில். அறிவு என்றால் என்ன, கல்வி என்றால் என்ன என்று உலகம் அறியாத ஒரு காலத்தில் இந்தியாவில் ஆயிரக்கணக்கான வேத குருகுலங்கள் இருந்தன. உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்குமிடம் உட்பட இலவசமாக இங்கு வந்து கல்வி பெறுவார்கள். உதாரணமாக ஓஎம் நன்றி ஒரு சீன மாணவர், நமது பண்டைய அறிவை பெற நாடு முழுவதிலுமிருந்து மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பல மாணவர்கள் வந்தனர். வாழ்த்துக்கள்.